ஹலோ கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். அண்ட் நான் உங்கள் கலைசை பேசுகிறேன். இப்போ நான் வந்து எங்கே இருக்கேன்னா கொட்டாரக்கரையில் அப்படிங்கிற ஒரு ஊரில் தான் இருக்கேன். நம்ம வந்து லாஸ்ட்டாக வந்து ஜடாயு பார்த்தோம். ஜோ ஜடாயில் வந்து பக்கத்தில் வந்து பெரிய ஸ்டேஷன் எங்கே இருக்குது அப்படின்னா கொட்டாரக்கரை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளேஸில் தான் இருக்குது. இங்கேருந்து நான் வந்து ஆலுவா போக போகிறேன். கிட்டத்தட்ட ஒரு சிக்ஸ் ஹவர்ஸ் ட்ராவல்ஸ் இருக்குன்னு நினைக்கிறேன். பார்ப்போம். ட்ரெயின் டிக்கெட் எடுத்தாச்சு. ட்ரெயின் வந்து ஆறு மணிக்கு இருக்குது. நம்ம இங்கேருந்து நேராக ஆலுவா போயிட்டு ஆலுவாலேருந்து அதுக்கப்புறம் வேறு ஒரு பிளேஸ் போக போகிறேன். ஸோ தொடர்ந்து வீடியோ பாருங்கள். கைஸ், நல்ல வேளை அந்த ட்ரெயினில் ஏறல. எல்லார்ட்டையும் கேட்டேன் ஆலுவா போகுமான்னு. ஆலுவா போகாது போகாது அப்படின்னாங்க. புனலூர் போதான். ஸோ நம்ம வந்து அந்த சைடு இருக்கக்கூடாது, செகண்ட் பிளாட்ஃபார்மில் நிற்கணுமா. இந்த சைடு தான் வந்து குருவாயூர் போகிற ட்ரெயின் வரும். ஸோ குருவாயூர் போகிற ட்ரெயினில் தான் நம்ம போகணும். இது வந்து லோக்கல் ட்ரெயினுங்க. நல்ல வேளை ஏறலை, கேட்டு ஏறினேன். இல்லைன்னா இதுவும் சம்பவமாயிருக்கும். வெயிட் பண்ணுவோம். கேஸ் ட்ரெயின் வந்துடுச்சு பாருங்க. இந்த ட்ரெயினில் தான் நம்ம போக போகிறோம். கிட்டத்தட்ட ஆறு மணி நேரம் ட்ராவலு. ஸோ மதுரையிலேருந்து இந்த ட்ரெயின் வந்து திருச்சூர் போகும்னு நினைக்கிறேன். குருவாயூர் போகுது. நம்ம வந்து ஆலுவாவில் இறங்கிடுவோம். நைட்டு பன்னெண்டு மணிக்கு இறங்குவோம்னு நினைக்கிறேங்க. பார்ப்போம். அன்ரிசர்வ் பெட்டி வரணும், அதில் தான் ஏறணும். கூட்டம் பெருசாக இல்லை. இந்தா இருக்குங்க, இந்த பெட்டியில் ஏறிடலாம். இங்கே பாருங்கள், அந்த ட்ரெயின் எடுத்துட்டாங்க. நம்ம ட்ரெயின் ஓரளவுக்கு ஃப்ரீயாக தான் இருக்குது. ஃப்ரீயாக தாங்க இருக்குது. அதுக்கும் போட்டுக்கலாம், பிரச்சனையே இல்லை. Hello guys, welcome back to my channel. இப்போ நான் எங்கே இருக்கேன்னா குருவாயூர் வந்துட்டேன். ஸோ அதிரப்பள்ளி போகலான்னு சொல்லிட்டு தான் பிளான் இருந்தது ஆலுவாவில் இறங்கி. பட் சரி குருவாயூர் தான் ட்ரெயின் போகணுன்னால குருவாயூரே ஏறிட்டேன். குருவாயூரே வந்தாச்சு. இப்போது டைம் பார்த்தீங்கன்னா ஆறு மணி. ஸோ இன்னொரு ஒரு செவன் ஓ கிளாக் வந்து கோயில் போயிட்டு சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து ரிட்டன் வந்து ஆலுவா போகணும். ஸோ மறக்காமல் பாருங்கள். நைட் வந்து ஸ்டேஷன்லேயே தாங்க தூங்கிட்டேன். நல்லா தூக்கம் பாருங்கள். ஆறு மணிக்கு வந்து ட்ரெயின் இருக்குங்க மதுரைக்கு, மதுரை டு குருவாயூர். ஸோ இது நம்ம சாயந்தரம் வரும்போது இருந்தது. ஸ்டேஷன் வந்து ரொம்ப சின்ன ஸ்டேஷன் தாங்க. இப்போ தான் இடிச்சு கட்டிட்டு டெவலப் பண்ணிகிட்ருக்காங்க. இங்கே ரெப்ரெஸ்மெண்ட் பண்ணுறதுக்கு ஒரு ரூம் உண்டு. எல்லா ஸ்டேஷன்லையும் உண்டு, கொஞ்சம் பெரிய ஸ்டேஷன்லாம். அங்கே தான் போயிட்டு ரெப்ரெஸ் ஆகிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து கோயிலுக்கு போக போகிறோம். வாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஃபோனுக்கு சார்ஜ் போடுறதுக்கு ப்ளக் பாயிண்ட் பாருங்க எவ்வளோ பாயிண்ட் வச்சுருக்காங்கன்ட்டு. வச்சுட்டு இங்கே நம்ம குளிச்சுட்டு ரெப்ரெஸ் ஆகிட்டு கிளம்ப வேண்டியதான்.
செமையாக குளிச்சு நல்லா ரெஃப்ரெஷ் ஆயாச்சு. கோயில் வந்து மூணு மணிக்கு ஓப்பன் பண்ணிடுறாங்களாம். மூணு மணி டு பன்னெண்டரை வரைக்கும் டைம் இருக்குது. ஸோ மதியம் மட்டும்தான் க்ளோஸு, மற்றபடி அதுக்கப்புறம் ஈவினிங் இருக்குது. ஸோ இப்போ வந்து நான் இப்போ எங்கே இருக்கேன் அப்படின்னா குருவாயூரில் இருக்கேன். நேற்று நைட்டு வந்து நம்ம வந்து கொட்டாரக்கரையிலேருந்து நேராக அப்படியே குருவாயூருக்கே வந்துட்டேன். ஆலுவா போகிற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ அது ஆஃப்டர்நூன் போய்க்கலாம்னு சொல்லிட்டு இங்கே பாருங்கள் குருவாயூர் வந்தாச்சு. ஸோ இதுக்கப்புறம் கோயில் போகிறோம். கோயில் பார்த்துட்டு அதுக்கப்புறம் அகைன் வந்து ஆலுவா கிளம்புறோம்.
குருவாயூர்லாம் அம்பலவாணன் கோவில் வந்து ஸ்டேஷன்லேருந்து எழுநூற்றம்பது மீட்ரு கிட்டத்தட்ட நடந்து போகிற மாதிரி தான் இருக்கும். ஸோ ஒரு முக்கால் கிலோமீட்டர் தான். ஸோ நீங்கள் வந்து இந்த குருவாயூருக்கு வர்ற மாதிரி இருந்தீங்க அப்படின்னா நேராக குருவாயூருக்கு ட்ரெயின் உண்டு. ஸோ அந்த ட்ரெயினில் வந்துடுங்க. அப்படி இல்லை அப்படின்னா திருச்சூர் வந்து திருச்சூர்லேருந்து குருவாயூருக்கு ட்ரெயின் மாறி வரணும். ஸோ நீங்கள் தமிழ்நாட்டிலேருந்து வந்தீங்கன்னா குருவாயூர் எக்ஸ்பிரஸ் உண்டு, அதுலேருந்து வந்துடுங்க. வந்துட்டீங்க அப்படின்னா ஹோட்டலில் இங்கே பாருங்கள், இதுதான் ஸ்டேஷனு. ஸோ வந்துட்டீங்க அப்படின்னா ஸ்டேஷன்லேயே வந்து ரெஃப்ரெஷ் ஆகிட்டு நீங்கள் அப்படி கிளம்பிடலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் ஸ்டே பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா ரூம் எடுத்து ரெஃப்ரெஷ் ஆகிட்டு அதுக்கப்புறம் கோயில் கூட போகலாம். ஸோ இப்போ நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து கோயிலில் போய்ட்டு சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் இங்கே இங்கே ஏதாவது வேறு ஏதாவது பிளேசஸ் எதுவும் இருந்துச்சுன்னா கேட்டு கவர் பண்ணிவிட்டு போக வேண்டியதான். ஸ்டேஷனுக்கு வெளில வந்ததுமே பார்த்த சாரதி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டெம்பிள் இருக்குங்க இங்கே. இதுவுமே நல்ல பெரிய டெம்பிளாக தான் இருக்குது. நம்ம நேராக குருவாயூரே போயிடுவோம். ஸ்டேஷன்லேருந்து வெளில வந்தீங்கன்னா அந்த ஒரு சிக்னல் இருக்கும். இதுலேருந்து அப்படியே லெஃப்ட் எடுத்து வந்தீங்கன்னா அங்கே ஒரு ரவுண்டான வரும். அதுலேருந்து ரைட் எடுத்து போகணுங்க. நேற்றும் ஜடாயு பார்த்தோம், அதாவது கழுகு பார்த்தோம். இன்றைக்கும் பாருங்கள் காலையிலே வந்து கழுகு தான் ஃபஸ்ட்டு பார்த்தோம். வேறு லெவலில் இருக்குல்ல. ஸோ இதுவும் வந்து கிருஷ்ணர் கோயில் தான். அதனால் அந்த கருடர் வந்து இருப்பாங்க. செமையாக இருக்குது. ஸோ அந்த ஸ்டாச்சு தாண்டி வந்ததும் இங்கே ஒரு விளக்கு தூணு மாதிரி வச்சுருக்காங்க, நல்லா ஹைட்டாக. இதெல்லாம் விளக்கு போட்டாலும் சூப்பராக இருக்குங்க. இங்கே யாரோட ஸ்டாச்சு இருக்குது. கடைகளை பாருங்கள் வெளில ஸ்டார்டிங்கு நல்லா ரொம்பவும் ஃபேமஸான கோயிலுங்க இந்த கோயில் வந்து குருவாயூர் கோ கோயில். ஸோ இந்த திருமண நாட்கள்லாம் பார்த்தீங்கன்னா அதிகமான திருமண நாள் திருமணம் வந்து இந்த கோயில் நடக்கும். இங்கே பாருங்கள் செல்ஃபி ஃபோட்டோலாம் வச்சுருக்காங்க. நம்ம போய் ஒரு செல்ஃபி ஒன்று எடுப்போம். இங்கேயே நிறைய பேர் தூங்கியிருக்காங்க. பார்ப்போம். இந்த கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி பாருங்கள் கடைகள் வந்து எவ்வளோ கடைகள் இருக்குன்னு. இப்போ மணி வந்து கரெக்டாக ஏழு மணி, மூணு மணிக்கே வந்து கோயில் வந்து ஓப்பன் பண்ணிடுறாங்க. பார்க்கிங் வந்து அந்த சைடு இருக்குது. நீங்கள் வந்தீங்க அப்படின்னா காரில் இல்லாட்டினா பஸ்ஸில் வந்தீங்கன்னா அங்கேயே இது பண்ணிக்கலாம். ஃபுல்லாக அந்த சபரிமலைக்கு போகிறவங்க ஃபுல்லாக மாலை போட்டு அந்த கூட்டம் தான் நிறைய இருக்குது. முன்னாடி தெரியுதுங்களா, அதாங்க கோயில். பக்கத்தில் போயிட்டு காட்டுறோம். பாருங்க புறா பாருங்க எவ்வளோ புறா இருக்குன்னு. பறந்துச்சுன்னா நல்லா இருக்குங்க. கூட்டத்தை பாருங்க பயங்கரமாக இருக்குது. காலையிலே நிறைய கடைகள் இருக்குங்க. ஸோ நம்ம திருநெல்வேலியில் எப்படி நெல்லையப்பர் கோயில் இருக்குமோ அதே மாதிரி கடைகள் வந்து நிறைய கடைகள் இருக்குது. கடை, ஹோட்டல்ஸு, மேஜராக வந்து கடை தான் நிறைய இருக்குது. ஸோ நம்ம வந்தாச்சு குருவாயூர். வாங்க ஐஸ் அப்படியே உள்ளே போவோம்.
செம க்ரௌடு இருக்கு இங்க. கர்நாடிக் மியூசிக் நடக்குது. உள்ள வந்து பூஜை நடந்துட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். பாருங்க, வெளியில தான் ஃபுல்லாக நின்று வாசல்ல நின்று சாமி கும்பிட்டு இருக்காங்க. நம்ம எட்டி பார்த்தாலும் தெரியாது, கொஞ்சம் பொறுமையாகவே பார்ப்போம் நம்ம. கைஸ் இங்கே பாருங்க, இது பொண்ணா பையனான்னு தெரியல, பொண்ணு தான் நினைக்கிறேன். அவங்க ஃபோட்டோ எடுத்துட்டு இருக்காங்க. சின்ன பசங்களா இருக்காங்க. இங்கே பாருங்க, ஃபுல்லாக பெயிண்டிங்கால வச்சுருக்காங்க. ஆர்ட்டு ஃபுல்லாக பெயிண்டிங்க. நல்லா இருக்குல்ல, ஃபுல்லாக பெயிண்டிங். இந்த கிருஷ்ணரோட ஒவ்வொரு ஒவ்வொரு இதுவும் போட்டிருக்காங்க அந்த இதில். இந்த சைடு ஃபுல்லாக கல்யாணம் முடிச்சுட்டு ஃபோட்டோ எடுக்கக்கூடிய ஏரியா நினைக்கிறேங்க. இங்கே நிற்கிறவங்க ஃபுல்லாகவே கல்யாணத்துக்கு வந்தவங்க அங்கே நின்று ஃபோட்டோ எடுத்துட்டு இருக்காங்க. அது போக இந்த சைடும் பாருங்க, நிறைய பேர் பார்த்துருப்பீங்க இந்த கல்யாண ஃபோட்டோ வந்து இந்த இடத்துல எடுத்திருப்பாங்கன்ட்டு. ஸோ இங்கே ஒரு ஃபோட்டோகிராஃபர் நின்று ஃபோட்டோ எடுத்துட்டு இருக்காங்க. அந்த கப்பல் நிற்காங்க பாருங்க. ஸோ அந்த கொடிமரம் வச்சு தான் பிளான் பண்ணி எடுப்பாங்க. இங்கே பாருங்க, லேடி ஃபோட்டோகிராஃபர் செமையாக இருக்குங்க. இங்கே ஒரு பெரிய ஹால் ஒன்று இருக்குது. இங்கே அரங்கம் எதுவும் நடக்கும்னு நினைக்கிறேன். உட்காந்துட்டு இருக்காங்க. யானைலாம் இருக்குங்க. நம்ம அந்த சைடு வந்து தான் வரணும். அந்த சைடு வருவோம். நானும் ஒரு ஃபோட்டோகிராஃபர் தாங்க. நம்மளுக்கும் ஒரு வாய்ப்பு கிடச்சா இங்கே வரலாம் என்னைக்காவது. நல்லா இருக்குங்க ஃபோட்டோ எடுக்கிறதுக்குங்க. இங்கே பாருங்க, பயங்கரமாக ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க, வேற லெவலில். அந்த படம் இருக்குல்ல, குருவாயூர் அம்பலவாணன் படம். ஸோ அந்த படத்தில் வந்து இந்த இடத்துல தான் வச்சு தான் தாலி கட்டுற சீன் நடக்கும். பாருங்க, ஃபுல்லாக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அங்கே ஒரு கப்பல் வருவாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ இந்த கூட்டம் ஃபுல்லாகவே கோயிலுக்கு போகிற கூட்டங்க. எவ்வளோ க்யூ நிற்க பாருங்க. அதனால தான் நிறைய பேர் இந்த இடத்துல நின்று சாமி கும்பிட்டுருக்காங்க. நான் நல்லாவே பார்த்துட்டேன். ஸோ அதனால் பிரச்சனை இல்லை, நல்லாவே தெரிஞ்சுது. குட்டியாக தாங்க இருந்துச்சு அந்த சிலை. இங்கே பாருங்க, கல்யாணம் குருவாயூரில் வந்து கல்யாணம் எப்படி நடக்கும்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஃபோட்டோகிராஃபர் இந்த சைடு இருக்க ஃபோட்டோகிராஃபரு, இங்கே வந்து பொண்ணு மாப்பிள்ளை நிற்கிறாங்க. ஸோ குருவாயூரில் ஃபேமஸ் வந்து இந்த கல்யாணம் நடக்கிறதுங்க. நிறைய கல்யாணம் குருவாயூரில் நடக்கும். இன்றைக்கி எத்தனை கல்யாணம் நடந்திருக்குன்னு தெரில. ஆக்சுவலாக தரிசனம் போகலான்னு பார்த்தா இங்கேயே கிளாக் லாக் பண்ணி வச்சுருக்காங்க. இப்போ வந்து ஓப்பனில் ப ஓப்பன் பண்ணல. இங்கே பாருங்கள், ஆல்ரெடி உள்ளே போனவங்களே வெயிட்டிங்கில் இருக்காங்க. இந்த சைடு யாரும் போகக்கூடாது, ஆஃபீஸ் மட்டும்தான். இங்கே வேணால் நோ என்ட்ரின்னு போட்டிருக்காங்களா? எவ்வளோ பேர் இருக்காரு பாருங்க. திருப்பதிக்கு போகிற மாதிரி தான். உள்ள நார்மல் நார்மலாக தரிசனம் பண்ணதுக்கு வந்து கூட்டம் அவ்வளோ கூட்டம் இருக்குது. இந்த கூட்டம்லாம் கிராஸ் பண்ணி கோயிலுக்குள்ளே போயிட்டு அதுக்கப்புறம் அங்கே கோயிலுக்குள்ளேயும் சுற்றணும். இங்கே திங்ஸ் எல்லாம் வைக்கிறதுக்கான கிளாக் ரூம்லாம் இருக்குது. ஸோ இங்கே நம்ம பேக் அதெல்லாம் வச்சுட்டு கூட நம்ம போகலாம். இப்போ நான் போக போகிறது இல்லை உள்ளே, ஏன்னா கூட்டம் பயங்கர கூட்டம் இருக்குது. இதில் போனோன்னா கண்டிப்பாக ஒன் டே வந்து இங்கேயே போயிடும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து கோயிலை சுற்றி பார்த்துட்டு நல்லாவே சாமி பார்த்தாச்சுங்க. முன்னாடிலேருந்து நல்லாவே தெரியுது, அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆக்சுவலாக இங்கே வேறு ஏதோ அன்னதானம் எதுவும் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஹாட் வாட்டர் ட்ரிங்க்னு சொல்லிட்டு ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. இங்கே உட்கார்றதுக்கு பாருங்கள், ஆப்போசிட் ஆப்போசிட் மாதிரி ஹோட்டலில் உட்கார்ற மாதிரி சீட்லாம் போட்டிருக்காங்க. அதில் எனக்கு இப்போ கன்ஃபியூஸ்டாக இருக்குது, கோயிலை வந்து ரைட் சைட்லேருந்து சுற்றணுமா லெஃப்ட் சைட்லேருந்து சுற்றணுமான்ட்டு அதான் யோசிச்சுட்டு இருக்கேன். பாருங்க, இவங்கெல்லாம் காசு கொடுத்து உள்ளே போகிறாங்க. இப்போது ஜென்ரல் தரிசனம் வந்து லாக் பண்ணி வச்சுருக்காங்க இப்போதைக்கு. ஆக்சுவலாக இவங்கெல்லாம் எதுக்காக நிற்கிறாங்கன்னா கல்யாணத்துக்காக நிற்கிறாங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரியல எக்ஸாக்டாக. ஒவ்வொருத்தவங்க திருமணம் பண்ணதுக்கு வருவாங்களா, ஸோ அந்த மாதிரி வந்து வெயிட் பண்ணி ஒவ்வொரு ஒவ்வொரு ஃபேமிலியாக விடுவாங்கன்னு நினைக்கிறேன். அதுதான் இங்கே இவ்வளோ பேர் வெயிட் பண்ணிட்டுருக்காங்க. இந்த சைடு வெயிட் பண்ணிட்டு இருக்கவங்க எதுக்குன்னு தெரில. இந்த சைடு இருக்கவங்க கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்சு கல்யாணத்துக்குள்ளே தான் இருக்கும். இல்லை, இந்த சைடும் கோயிலுக்கு போகிற இதுதான் வெயிட்டிங் தான் நினைக்கிறேன். செப்பல் கவுண்டர்னு சொல்லிட்டு போட்டு இந்த சைடு கூட்டம் பயங்கர கூட்டமாக இருக்குங்க. ஆனால் கோயில் செம நீட்டாக வச்சுருக்காங்க, அது ஒன்று.
ஆக்சுவலாக இதுவுமே ஸ்பெஷல் டிக்கெட்டு தான். ஜென்ரல் வந்து அந்த ஒரு இடத்துல தான், ஸ்பெஷல் டிக்கெட் தான் ரெண்டு இடத்துல இருக்குது. ஸோ அது பார்த்துட்டு வரணும்னு நினைக்கிறேன். இந்த வழியாக எக்ஸிட் வழின்னு நினைக்கிறேன். இது ஒரு சைடு. ஸோ இந்த சைடு வந்து வெளில வந்து பார்த்தோம்னா இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு பெரிய ஒரு அம்மன் சிலைன்னு நினைக்கிறேன், அம்மனா சிவன் நினைக்கிறேன். இங்கே ஒரு சிலை ஒன்று வச்சுருக்காங்க. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா யானையோட ஸ்டாச்சு ஒன்று போட்டு வச்சுருக்காங்க. இதுவும் நல்லா இருக்குங்க. உள்ளே போய் பார்ப்போம். இது வந்து கெஸ்ட் ஹவுஸ்னு போட்டிருக்கு. உள்ள ரெண்டு சைடு ரெண்டு யானை வந்து செமையாக வச்சுருக்குறாங்க. இங்கே பாருங்கள், இங்கேயும் மாப்பிள்ளை வந்து கூப்பிட்டு போகிறாங்க. எல்லாம் ஃபோட்டோகிராஃபர்ஸ் தான். இங்கே பாருங்கள் யானையை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நல்லா பெரிய யானையாக வச்சுருக்காங்களா? அப்படியே அந்த சைடும் ஒரு யானை வச்சுருக்காங்க. வாவ், இங்கே ஒரு கிருஷ்ணர் இருக்குங்க, கல்லுக்கு படம் போட்டு சூப்பராக இருக்குல்ல.
ലക്ഷ്മി ടീച്ചർ ക്ഷേത്രത്തിലോ ക്ഷേത്ര പരിസരത്തോ ഉണ്ടെങ്കിൽ ക്ഷേത്രത്തിന്റെ കിഴക്കേ നടയിലുള്ള ഗണപതി അമ്പലത്തിന് സമീപം എത്തിച്ചേരുക.
செமையாக இருக்குங்க இந்த யானை.
മണികണ്ഠൻ കാത്തു നിൽക്കുന്നു.
இங்கே பாருங்க, டம்மி யானையை பார்த்துட்டு இப்போ ஒரிஜினல் யானையை பார்க்க வந்திருக்கோம். நம்ம ஊர்லலாம் வாழை மட்டை போடுவாங்க, உங்கள் ஊரில் வந்து பாக்கு மட்டைன்னு நினைக்கிறேன், அதை போட்டிருக்காங்க. ரெண்டு செயின் பெரிய செயினாக போட்டு கட்டி வச்சுருக்காங்க. கைஸ், இங்கே வந்து இந்த பிரசாதம் வாங்குவோம்ல, அதுக்குண்டான கவுண்டர் நினைக்கிறேன். இதில் போட்டிருக்கு. ஒவ்வொரு பொருளுக்கும் ஒவ்வொரு அமௌண்ட் போட்டிருக்கு. நெய்யப்பம், கல்லியோ நிறைய இருக்குங்க. ஸ்டார்டிங் ரேட்லேருந்து கம்மியான வரைக்கும் போட்டிருக்காங்க. நம்ம அடுத்து போக வேண்டியதான். எல்லா இடத்து எல்லா வழியிலேருந்தும் உள்ளே போகிற மாதிரி கோயிலுக்கு வந்து வச்சுட்டாங்க. கோயிலுக்கு நாலு வழி இருக்கும்ல, ஸோ அந்த மாதிரி பாருங்க. இந்த சைடும் வெயிட் வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. இங்கே பாருங்கள், இந்த சைடு வழி, இந்த சைடும் பிரசாதம் கவுண்டர்லாம் இருக்குது. ஸோ இந்த சைடு வழியாகவும் கோயிலுக்கு போகலாம். நாலு பக்கமும் வழி இருக்குங்க. நம்ம வந்தால் தான் ஃபஸ்ட்டு வந்தால் தான் மெயினு. மற்றதெல்லாம் வந்து சவுத்து வெஸ்ட்டு இந்த சைடு வந்து வர்ற மாதிரி இருக்கு. நல்லா இருக்குங்க. சேம் அதே ஸ்ட்ரக்சர் தான் இந்த சைடு வச்சுருக்காங்க. டிஃப்ரெண்ட்லாம் கிடையாது, ஒரே மாதிரி தான் இருக்குது. இங்கே ஆக்சுவலாக அன்னதானம் அன்னதானம் நடக்கும்னு நினைக்கிறேன். அது நார்மல் பீப்புள்ஸ்க்கா இல்லாட்டா இங்கே உள்ள ஒர்க் பண்ணுறவங்களுக்கான்னு தெரில. இங்கே இங்கே உள்ள சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஸ்மெல்லே அடிக்குது, சாப்பாடு ஸ்மெல்லு. ஸோ இங்கே ஒரு குளம் ஒன்று இருக்குங்க. இந்த சைடு குளிக்கிறதுக்கு அலௌடு உண்டா என்ன கீழே? ஆமாங்க, குளிக்கிறாங்க. நல்லா இருக்குல்ல? அந்த சைடு குளிச்சுட்டு இருக்காங்க. அது பாருங்க, ஜென்ஸ்ன்னு சொல்லிட்டு வழி போட்டிருக்காங்க.
நல்லா பெரிய குளமாக இருக்குங்க, குளிக்கிறதுக்கு நல்லா நல்லாயிருக்கும் தண்ணி. மீன் பாருங்க, மீன் தெரியுதா? பெரிய பெரிய மீனாக இருக்குங்க. இன்னும்னா கடிக்கும் பயங்கரமாக. நம்ம அடுத்து கிளம்பலாம் வாங்க. அங்கே கல்யாணம் முடிச்சாங்களா அதே கப்பல் தான் நினைக்கிறேன். ஃபோட்டோ எடுக்க சொல்லுங்க. நல்லா இருக்குங்க இங்கே ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு, ஃபேமஸ்ஸு. இந்த சைடு ஒரு கூட்டம் இருக்குது. எதுக்கு நிற்காங்க அப்படின்னா, இது வந்து அன்னதானத்துக்கு இருக்க கூட்டவங்க. இங்கே லாக் பண்ணி வச்சுருக்காங்க அந்த சைடு போகிறதுக்கு. நல்லா இருக்குங்க, நல்லா பெரிய கோயிலுங்க. எவ்வளோ பெரிய கூட்டம் இருக்குங்க. அன்னதானம் சாப்பிட்லாம்னு நினச்சோம்னா சா சத்தியமாக சாப்பிட முடியாது. அப்படியே கிளம்ப வேண்டியதான் பார்த்துட்டு. இங்கே கோயிலுக்கு உள்ளே பார்த்தீங்கன்னா ரெஸ்டிங் பிளேஸ் ஃபார் ஐயப்பா டிவோட்டிஸ்ன்னு போட்டிருக்குல. அவங்க ரெஸ்ட் எடுக்கிறதுக்காகவே இந்த மாதிரி கோயிலுக்குள்ளேயே ஒரு டென்ட்டு மாதிரி போட்டு இவங்க தனியாக ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக வச்சுருக்காங்க. ஸோ இந்த ஐயப்பன் ஐயப்பன் கோயிலுக்கு போகிறவங்க வந்து இங்கே வந்தாங்கன்னா அவங்க ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக இந்த பிளேஸ் வச்சுருக்காங்க. நல்லா இருக்குல்ல? ஸோ நல்லா இந்த மாதிரி பக்தர்களுக்காக பண்ணால் நல்லா தாங்க இருக்கும் எல்லா கோயிலும். வெயில் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்க. அடுத்தடுத்து கல்யாணம் ஆகிறதுக்கு வந்து அதிக கூட்டமாக வந்துட்டே தான் இருக்குங்க. இப்போ அடுத்து ஒரு கல்யாணம் ரோடு, நம்ம என்ன போய் உட்காருவோம் கொஞ்ச நேரம். இப்போ நம்ம சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா எயிட் தேர்ட்டி. இப்போ வந்து ட்ரெயின் இல்லை. ஆக்சுவலாக பன்னெண்டரைக்கு தான் ட்ரெயின் உண்டு. அதனால் நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, இங்கேருந்து நேராக திருச்சூருக்கு வந்து பஸ் ஏறி போக போகிறோம். திருச்சூர் போயிட்டு திருச்சூர்லேருந்து அது கொஞ்சம் மெயின் ஸ்டேஷனு. ஸோ அதனால் அங்கேருந்து ஆலுவாவுக்கு ட்ரெயின் ஏறி போக போகிறோம். ஸோ இங்கே ட்ரெயின் வந்து பன்னெண்டு மணிக்கு தான் உண்டு. போனோம்னா ரெண்டு மணி ஆயிரும். அதுக்கப்புறம் அங்கேருந்து நம்ம பஸ் பஸ் ஏறி போகணும், அது டைம் ஆயிரும். ஸோ அதனால் நம்ம வந்து பஸ் ஸ்டாப் முன்னாடி தான் இருக்குது. நம்ம அந்த கோயிலை விட்டு வெளில வந்தாலே பஸ் ஸ்டாப் தான். நிறைய பஸ் இருக்குது திருச்சூருக்கு. இங்கேருந்து நாற்பது கிலோமீட்டர் வருதுங்க. எனக்கு தெரிஞ்சு கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி நேரம் போகும்னு நினைக்கிறேன். ஆனால் ட்ரெயினில் போனோம்னா ஆலுவாவுக்கே இங்கேருந்து ஒரு டூ ஹவர்ஸில் போயிடலாம். பட் வேறு வழி இல்லை, இப்போ அப்படி தான் போகணும். சாப்பிட்டாகணுங்க, ஹோட்டல் எதுவுமே பக்கத்தில் இல்லை. செமையாக பசிக்குது, பார்ப்போம். கைஸ் திருச்சூர் வந்தாச்சு. கிட்டத்தட்ட ஒரு ஒன் ஹவர் ட்ராவலு. எட்டரைக்கு ஆயிருந்தா இப்போ மணி ஒம்பதரை ஆயிடுச்சு. இங்கேருந்து நம்ம ரயில்வே ஸ்டேஷன் போகணும். திருச்சூரில் ஒரு கோயில் உண்டுங்க, ஃபேமஸான கோயில். ஆல்ரெடி போன வருஷமே போயிருப்பேன். மறுபடியும் அங்கே போனால் ரொம்ப தூரம் நடக்கணும். ஸோ அங்கே அந்த வழியாக தான் கிராஸ் ஆகி வந்துச்சு. ரயில்வே ஸ்டேஷன் கேட்கணுங்க. கைஸ் இப்போ நம்ம வந்து இந்த இடத்த பாருங்களேன், நல்லா இருக்குல்ல?
அழகாக செட் பண்ணி வச்சுருக்காங்க பார்க் மாதிரி. ஆக்சுவலாக இப்போ வந்து பஸ்ஸை வந்து முன்னாடி இறக்கி விட்டாங்க. நான் சொன்னல கோவில், அந்த கோயில் இந்த ஃப்ரண்ட்டில் இருக்குல்ல, அதுதான் அந்த கோவில். ஸோ அதுதான் அந்த கோயில். அங்கே ஆல்ரெடி போன வருஷம் நியூ இயர்க்கு வந்தது. ஸோ இப்போ நம்ம எங்கே போகிறோம்னா அடுத்து வந்து ரயில்வே ஸ்டேஷன் போகணும். ஸோ இப்போ கொஞ்சம் தூரம் முன்னாடி நடந்து போயிட்டு ரயில்வே ஸ்டேஷனில் ஸ்டாப் சாப்பிட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து பஸ் பிடிச்சி போகணுங்க. பஸ்ஸில் ட்ரெயின் பிடிச்சி போகணுங்க. ஆலுவா போயிட்டு ஆலுவாவிலேருந்து அடுத்த பஸ் ஏறி போகணும். வாங்க, தொடர்ந்து வாங்க. கண்டிப்பாக இன்றைக்கி அந்த ஃபால்ஸை பார்த்துடணுங்க.